நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. நந்தினி டப்பிங் குரல். இவர் சீரியலில் கேண்டினுக்கு உணவு சமைத்து தரும் தொழிலை செய்கிறார். நாளுக்கு நாள் இவருடைய கதாபாத்திரம் வலுவடைந்து கொண்டு செல்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஹரிப்பிரியா அடிக்கடி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரசிகர்களுடன் உரையாடுவார். அந்த வகையில் தற்போது இவர் நிறைய பேருக்கு நந்தினிக்கு குரல் கொடுப்பது யார் என்று கேட்டிருக்கிறார்கள். அது என்னுடைய குரல்தான், எனக்கு நானே டப்பிங் பேசுகிறேன் என்று கூறி நந்தினி கதாபாத்திரத்துக்காக டப்பிங் பேசும் வீடியோவும் வெளியிட்டு இருக்கிறார். நீங்க கேட்ட மாதிரியே லெமன் ஜூஸ் ரெடி, குடிச்சிட்டு கல்யாணமே கச்சேரியோ எடுத்து விடலாம் என செய்திக்கு ஆவலானோம். கல்யாணம்தான் மேட்டர். சன் டிவியில் சமீபத்தில் புதுசாக ஒளிபரப்பாக தொடங்கின எதிர்நீச்சல் சீரியல்ல ஒரு சீன். அந்த காலத்துக்கெல்லாம் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, இப்போ மாதிரியா பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கேட்டா ட்ரெண்டிங் வெட்டிங் ஃபோட்டோகிராஃப்னு என்னத்தையாச்சும் சொல்லிக்கிட்டு போங்கப்பா நீ அந்த பக்கம்னு இப்படித்தான் போகுது அந்த டயலாக்.